தமிழ் வேறு லெவலில் சுவாரஸ்யமாக வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து கண்டுபிடிக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சார் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு நம்ம தமிழ் வந்து ஆர்வமாக வந்து கேட்குறாங்க. நிச்சயம் நீங்கள் இது மாதிரிலாம் வந்து பொய்யா வந்து பேசாதீங்க, சிபி நல்லவர் நிரூபித்து காட்டுறேன்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. அங்கேருந்து சிபி நல்லவரா இல்லையான்னு ஒருத்தர் வந்து சோதித்து பார்க்குறாரு. பார்த்தப்ப அவங்க ஆமாம் இவர் பயன்படுத்தியிருக்காருங்கிற விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. உடனே ஆப்போசிட்டில் இருக்கிற மைக் வச்சுருக்கிறவங்க எல்லாரும் கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. தமிழரசி என்னமோ வந்து சொன்னீங்க, இவர் நல்லவர், எங்கள் கம்பெனியில் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் கம்பெனியை ரன் பண்ணாத அளவுக்கு நான் பார்த்துப்பேன் அப்படின்னு என்னென்னமோ புகார்லாம் கொடுப்பீங்கன்னு சொன்னீங்க. எல்லாத்துக்கும் நாங்கள் பொறுமையாக வந்து கேட்டுட்டு நீங்கள் சொன்ன விஷயத்துக்காக நாங்கள் எந்த விதமான தகவலையும் வந்து சொல்லாமல் அமைதியாக இருந்தோம். இனிமேட்லாம் எங்களால் அமைதியாலாம் இருக்க முடியாதுன்னு மூஞ்சிக்கு நேராக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியலை சார். அதுதான் சார் எனக்கும் ஒன்றும் புரியலை. அதிகாரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, நிச்சயம் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அதை காது கொடுத்து கூட கேட்க மாட்டேன். ஏன்னா இதில் ஆமான்னு வந்துருச்சு, என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம தமிழை என்ன சொல்கிறதுனே தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சார் இதில் வேறு ஏதோ ஒரு குழப்பம் இருக்குது. சிபி வந்து பேசுகிறாப்புல, தமிழ் வேறு ஏதோ இங்கே சதி நடந்திருக்கு, இதுக்கு பின்னாடி யார் இருக்காருன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். சத்தியமாக நான் அதை பயன்படுத்தலைன்னு சிபியும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பேசி பார்க்குறாங்க. என்னம்மா இனிமேட்டு ஏதாவது சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் கடுப்பாயிடுவோம், போய் நம்ம வேலையை வந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு மைக் வச்சுருக்கிறவங்க எல்லோரும் பேசுகிறப்ப, சார் எனக்கு 1 மணி நேரம் அவகாசம் கொடுங்க. இதே தாம்மா நீ ஆரம்பத்துலேருந்து வந்து சொல்லிகிட்டு இருக்க, இதுக்கு பின்னாடி சதி இருக்குது சதி இருக்குன்னு. ஆனால் நீ தான் வந்து எனக்கு தெரிஞ்சு பெரிய சதியாக பண்ணிகிட்டு இருக்கேன்னு நான் நினைக்கிறேன்னு தமிழை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. சார் 1 மணி நேரம் அவகாசம் கொடுங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் வேலையை வந்து ஆரம்பிச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக மணி வந்து 8 மணி, 9 மணிக்கெலாம் நான் என்னோடய வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் நீ என்ன சொன்னாலும் எங்களால் கேட்க முடியாது. எங்கள் கிட்ட நீ ஏதாவது சண்டைக்குன்னு வந்தான்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் சும்மா விட மாட்டோங்கிற மாதிரி தமிழரசி வந்து திட்டிட்டு போகிறப்ப கூட இருக்கிற யாராலையும் எந்த விஷயத்தையும் வந்து நிரூபிக்க முடியல. தமிழ் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே, திட்டமிட்டு நம்ம குடும்பத்தையே வந்து சதி பண்ணிகிட்டு இருக்காங்க, முதல்ல அங்கே போய் பார்த்தா தான் தெரியுங்கிற மாதிரி சொல்கிறப்ப அங்கே இல்லைன்னு தான் வந்திருக்கு. ஆனால் குறிஞ்சிநாதன் சொல்லி தான் அந்த பேப்பரையே வந்து மாற்றி வச்சுருக்காங்க. இதை நம்ம தமிழ் எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க தான் சுவாரஸ்யமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கணேசனோட பையன் வந்து கேட்குறாங்க, தமிழ் நமக்கு தெரிஞ்சு இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து பண்ணியிருக்கிறது குறிஞ்சிநாதனோட ஆளுங்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. கூட வந்து கணேசன் இருக்காரா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம தமிழுக்கும் சந்தேகம் வந்திருக்கு. நிச்சயம் கணேசன் செஞ்சிருப்பாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா குறிஞ்சிநாதனும் கணேசனும் சேர்ந்து தான் எந்த திட்டமாக இருந்தாலும் செயல்படுத்துவாங்க. ஒருவேளை வெண்பாவை கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்லி சொன்னதுனால கோவப்பட்டு இது மாதிரி செஞ்சிருப்பாப்லையோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எது எப்படியோ இந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கணும்னா முதல்ல நம்ம அந்த இடத்துக்கு போயே ஆகணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. வெள்ளை கலர் கோட் போட்டவங்களா பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவர் ரொம்ப பிஸியாக இருக்காருமா, இப்போ எங்களுக்கு ரொம்ப வந்து அர்ஜென்ட்டுங்க, நாங்கள் அவரை அவசரமாக வந்து பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி தமிழ் கூட இருக்கிற கேடியும் இங்கே என்ன நடக்குதுன்னே புரிஞ்சிக்க முடியலையே தமிழ். ஆமாம், திட்டம் போட்டு நம்மளை ஏமாற்றணும்னு பார்த்துருக்காங்க, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து சரி என்ன தகவல், என்கிட்ட எதுக்காக வந்து பேசணும்னு சொல்கிறீங்க சார்? நீங்கள் சோதித்து பார்த்தீங்களே அதில் என்ன சார் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, இங்கே ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கனால திருப்பி ஏன் பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் இப்படி சொல்லிகிட்ருக்கீங்க? எதுவாக இருந்தாலும் நான் மாற்றி சொல்லிடக்கூடாதுல்ல, ஆமாங்கிற விஷயத்தில் ஆமாம் தான் சொல்லணும், இல்லைங்கிற விஷயத்தில் இல்லை தான் சொல்லணும். நான் எதுக்கும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு ஆமான்னு வந்திருக்கு. இதை வந்து பார்க்குறாங்க. சார் உண்மையாக யோசித்து சொல்லுங்கள் சார், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுங்க, உங்களால் முடியும் சார், ஏதாவது வந்து யோசித்து சொல்லுங்கன்னு சொன்னோன்னே எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இது எப்படி இங்கே ஏன் கையெழுத்து போட்டு மாறி வந்திருக்குன்னு எனக்கு சத்தியமாக வந்து தெரியல சார். நீங்கள் வந்து சொன்னால் மட்டும்தான் கண்டிப்பாக விடுவிப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது நான்லாம் எதுவும் சொல்ல முடியாதுமா, அப்படி சொன்னேன்னு வச்சுக்கியேன் என் மேலேயும் சந்தேகப்பட அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதனால் நான் இப்போ என்ன பண்ணணுன்னா இங்கே என்ன தப்பு நடந்திருக்குன்னு பார்க்குறேன். என் கூட ஒரு அசிஸ்டண்ட் இருந்திருக்காங்க, அவங்கக்கிட்ட தான் வந்து வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து அந்த லேப் அசிஸ்டண்ட்டை பார்க்கலான்னு சொல்லிட்டு வராங்க. ஒட்டுமொத்த பேரும் அப்போன்னு பார்த்து தமிழ் வந்து கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் யாருக்காக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது குறிஞ்சிநாதன் கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி. ஐயா நீங்கள் சொன்னபடியே நான் எல்லாத்தையும் வந்து மாற்றி வச்சுட்டேன் ஐயா, சிபி குடும்பம் இப்போ அசிங்கப்பட்டு நிற்க போகுது, உங்களுக்கு சந்தோஷம் தானே? சரியில்லை, நாளைக்கு காலையில் வந்து என்னை பாரு, உனக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் சிறப்பாக வந்து கவனிக்கிறேன்னு சொன்னோன்னா ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ஃபோனில் வந்து லைன்லேயே இருக்காங்க. இது எல்லாத்தையும் குறிஞ்சிநாதன் வந்து கேட்குறாங்க. எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்க, எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் திமிரா வந்து பேசுகிறாங்க. குறிஞ்சிநாதன் தான் நம்ம கூட வந்து பக்கபலமாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு உன்னை கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல தமிழ். டேய் மரியாதையாக சொல்லுடா. அதெல்லாம் இல்லைங்க, நீங்கள் யாராக இருந்தாலும் என்னோட ஹெட்டை தான் போய் கேட்கணும், அங்கே போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வெள்ளை கலர் கோட் போட்டவங்களை வந்து கேட்குறாங்க. அவங்களும் வந்து நிற்கிறாங்க. கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என் கண்ணு முன்னாடியே என்கிட்ட வேலை பார்க்குறவரை அடிக்கிறீங்க. இவனை உதச்சாதான் உண்மையெல்லாம் தெரிய வரும். இவன் தான் மாற்றி வச்சிருக்கணும். ஒன்று அந்த ரூமில் நீங்கள் இருந்திருக்கணும், நீங்கள் மாற்றி வைக்கலன்னு சொல்கிறீங்க, அப்போனா இவன் தானே மாற்றி வச்சிருக்கணும்னு சொல்லி கன்னத்தில் பலார் பலார்னு அடித்த உடனே அவன் ஃபோனை வாங்கு யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கான்? இவ்வளோ நேரம் குறிஞ்சிநாதன் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கான். ஏய் குறிஞ்சிநாதா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், என்ன பண்ணுவ தமிழ், உன்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அவன் தானா? இப்போ மாறி இருக்குங்கிற விஷயத்த எப்படி கண்டுபிடிக்கிறது? நான் வரமா, ஏன் மூலியமாக தானே தப்பான தகவல் வெளில வந்திருக்கு, நானே வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு இவரையும் கூட்டிகிட்டு வராங்க அந்த இடத்துல. சார் சார் என்னை விட்டுருங்க சார், நான் இப்படியே ஓடிடுறேன். என்னப்பா சொல்கிறது, நீ தான் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லணும், மாற்றி வச்சப்போ மட்டும் இனிச்சிச்சா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கோவப்பட்டுட்டு அந்த ஒரு ஆளை வந்து கூட்டிகிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. கூட அந்த பேப்பரில் எழுதி கொடுத்தாங்களே அவங்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க. சிபியை வந்து காப்பாற்றணும், எங்கள் மூலியமாக தான் தப்பான தகவல் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. பரவாயில்ல சார், நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து எங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்களே, அதுவே சந்தோஷம்தான்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக வந்துகிட்டு இருக்கிறப்ப குறிஞ்சிநாதனுக்கு இந்த விஷயம்லாம் வந்து தெரிஞ்சிருச்சு. அச்சச்சோ, சிபி வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெளில வந்துடுவானா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுக்கிறதுக்குள்ளேயே ஏகப்பட்ட பேர் அங்கே வந்து சிபி வந்து காரணங்கிற மாதிரி சொல்லலான் இருக்கிறப்ப கரெக்டாக தமிழரசி வராங்க. சார், இங்கே ஒரு திருப்பு முனையே இருக்குது, உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கு, பொய் பரப்பப்பட்டது, அதனால் தயவு செஞ்சு உள்ளே வாங்க, எல்லாத்தையும் நிரூபித்து காட்டுறேன்னு சொன்னோன்னே இவர் தானே வந்து சோதிக்க வந்தார். ஆமாம், நான் தான் சோதிக்க வந்தேன், எங்கள் இதுலேருந்து தான் தப்பான தகவல் வந்திருக்கு, இதுதான் உண்மை சார். அதை எப்படி சார் வந்து இப்படியெல்லாம் வந்து சொல்கிறது, உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அந்த மைக் வச்சுருக்கிறவன்னு கேட்குறாங்க. எங்களுக்கு சத்தியமாக வந்து நம்பிக்கை இல்லை, இது எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான் அந்த பேப்பரை வந்து மாற்றி வச்சுருக்கான், அதனால தான் இங்கே இவ்வளோ பெரிய குளறுபடியே வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஆதாரம் வாய் வார்த்தையாக சொல்கிறது எதையும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோங்கிற மாதிரி சொன்னோன்னே, நாங்கள்லாம் அப்படிலாம் சொல்லலை, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, எங்கள் கம்பெனிக்கும் குறிஞ்சிநாதன் கம்பெனிக்கும் எப்படி இருந்தாலும் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதுக்குன்னு சம்மந்தமே படாத ஒருத்தரை இதில் சம்மந்தப்படுத்தி பார்க்குறீங்களா? அப்போனா அவங்க தான் காரணம் இதெல்லாம் மாற்றினதுக்குன்னு சொல்ல வரீங்களா இந்த பேப்பரை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாங்கன்னு சொல்லி இவர்கிட்ட வந்து பணம் கொடுத்தது யாருப்பா? குறிஞ்சிநாதன்கிற மாதிரி. ஆமாம், அவர் சொல்லி தான் அது மாதிரி செஞ்சேன். இன்னொன்று ஃபோன் காலில் அவர் பேசியிருக்காரு, இது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. டக்கு டக்குன்னு வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. டேய், நான் சொன்ன மாதிரி சிறப்பாக செஞ்சுட்டல. ஆமாம், இது குறிஞ்சிநாதன் வாய்ஸ் தான், ஜெகதாம்பாவை வந்து பழி வாங்குறதுக்கு தான் இது மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்கேன். இந்த வாட்டி திட்டம் வந்து செமையாக வந்து போட்டிருக்கேன்டா, சொதப்பிடாத, சரியா, சாயங்காலம் வந்து நான் உங்களை வந்து பார்க்குறேங்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. போதுமா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இது எல்லாம் உண்மை தான், அதுக்கு எப்படி நாங்கள் பதிலடி கொடுக்கறதுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், இப்போதைக்கு சிபியை வந்து வெளியில் விடுங்கன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல நானும் என்னோடய முழு அதிகாரத்தையும் வந்து சொல்கிறேன், இதுக்கும் சிபிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்களும் வந்து சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலே என்ன சார் உங்களுக்கு வேணும்? அதான் ஆரம்பத்துலன்னு சொன்னீங்களே, இப்போ நீங்கள் பொய்யான விஷயத்தை வந்து சொல்லியிருக்கீங்க, தயவு செஞ்சு அது எல்லாம் பொய்ன்னு சொல்லிவிட்டு உண்மையான விஷயத்தை எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, சாரி மேடம், உங்கள் மேலே தப்பே இல்லை, ஆனால் சதி செஞ்சுருக்காங்க, அது மட்டும் நல்லாவே தெரியுது, மன்னிச்சிருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் நீங்கள் சிபியை வந்து வெளியில் விடுங்கன்னு சொன்னால் வெளில வந்து விடுறாங்க. சாரி தம்பிங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்க எல்லோரும் வந்து கேட்டோன்னா, பரவாயில்ல தமிழ், நான் உனக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு நம்ம சிபி வந்து அந்த இடத்துல பெருந்தன்மையாக நம்ம தமிழை வந்து புரிஞ்சுக்கிறாங்க.